அமீரகத்தில் செயல்பட்டு வந்த பிரபலமான ரஃபிள் டிராக்களில் ஒன்றான மஹ்சூஸ் அதன் செயல்பாடுகளை தற்காலிகமாக இடைநிறுத்தம் செய்வதாக அறிவித்துள்ளது. இது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில், பொருந்தக்கூடிய வணிக கேமிங் விதிகளுக்கு இணங்க ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மஹ்சூஸ் செயல்பாடுகளை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக மஹ்சூஸ் டிரா அதன் வாடிக்கையாளர்களுக்கு தெரிவித்துள்ளது. இது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில், மக்களின் வாழ்க்கையை மாற்றும் எங்கள் பணியை விரைவில் மீண்டும் தொடங்க நாங்கள் எதிர்நோக்குகிறோம். இந்த குறுகிய இடைவெளியில் உங்கள் புரிதலை நாங்கள் உண்மையிலே பாராட்டுகிறோம் என்றும் கூறியுள்ளது. விளையாட்டு கட்டுப்பாட்டாளர்கள் அமீரக பொது வணிக கேமிங் ஒழுங்குமுறை ஆணையத்தை நிறுவிய சில மாதங்களுக்கு பிறகு கேமிங் கட்டுப்பாட்டாளர்களிடமிருந்து இந்த உத்தரவு பற்றி அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. கடைசியாக மஹ்சூஸ் டிரா வாராந்திர குலுக்கலானது டிசம்பர் முப்பதாம் தேதியன்று நடைபெற்றது. மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு டிராக்கள் எதுவும் நடைபெறாது என்றும், டிசம்பர் முப்பத்தி ஒன்று முதல் தற்காலிகமாக இடைநிறுத்துவதற்கு பிறகும் வாடிக்கையாளர்கள் தங்கள் மஹ்சூஸ் கணக்கில் நிலுவையில் உள்ள நிலுவைத் தொகையை திரும்பப் பெற கோரலாம் என அதன் இணையதளம் தெரிவித்துள்ளது. இறுதியாக இரண்டு வெற்றியாளர்கள் சனிக்கிழமை நடைபெற்ற மேசஸின் கடைசி டிராவில் இருபது மில்லியன் திராம்ஸ் உயர் பரிசை பகிர்ந்து கொண்டுள்ளார்கள். இதன் மூலம் மஹ்சூஸ் மூலம் கோடீஸ்வரர்களான வெற்றியாளர்களின் எண்ணிக்கை அறுபத்தாறாக உயர்ந்துள்ளது. சனிக்கிழமை நடைபெற்ற நூற்றி அறுபத்தோராவது டிராவில் பல்வேறு பிரிவுகளில் இரண்டு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வெற்றியாளர்களுக்கு மொத்தம் இருபத்தி நான்கு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி நூற்றி எண்பத்தைந்து திராம்ஸ் வழங்கப்பட்டது. கூடுதலாக அதே டிராக்கள் பிரத்யேகமாக ஒரு லட்சத்தி இருபத்தொன்பதாயிரத்தி ஐயாயிரம் திராம்ஸ் ஆனது முதல் நூறு உத்தரவாதமான ரஃபிள் பரிசுகளை வென்றவர்களுக்கு வழங்கப்படும் என கூறியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதில் தொடங்கப்பட்ட மஹ்சூஸ் டிரா ஒன்று புள்ளி எட்டு மில்லியனுக்கும் அதிகமான வெற்றியாளர்களுக்கு ஐநூறு மில்லியன் திராம்ஸுக்கும் அதிகமாக வழங்கியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் அமீரகத்தில் உள்ள மற்றொரு கேமிங் ஆபரேட்டர் தனது செயல்பாடுகளை நிறுத்தி வைத்துள்ளதாக அறிவித்துள்ளது. எமிரேட்ஸ் டிரா இது குறித்து தெரிவிக்கையில், ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் தற்காலிக இடைநிறுத்தம் தனது கேமிங் அனுபவத்தை மேம்படுத்த உதவும் என தெரிவித்துள்ளது. அமீரக கேமிங் ரெகுலேட்டரி அத்தாரிட்டியின் சமீபத்திய உத்தரவுகளுக்கு இணங்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எமிரேட்ஸ் டிரா மூன்று கேம்களை இயக்குகிறது. அதில் ஒவ்வொரு வாரமும் மில்லியன் கணக்கான திராம்ஸ் மதிப்புள்ள பரிசுகள் வழங்கப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.